முதல் ஸ்ட்ரைக் வந்திருக்கக்கூடாது. தயாரிப்பாளர்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் என்ன பிரச்சனை ஆனாலும் அது பேச்சுவார்த்தை மூலமாக தான் தீர்த்திருக்கணும். சினிமா உலக ஸ்ட்ரைக் என்பது பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர் தோழர்களின் வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம். இப்போ இன்னைக்கு மூணாவது நாளாக ஸ்ட்ரைக் நடக்குது. இந்த 3 நாளில் தொழிலாளர்களுக்கு ஏற்பட்ட அந்த கூலி இழப்பு என்பது அவங்க வீட்டு அடுப்பில் அரிசி வேகிறதுக்கு நிறுத்தியிருக்கு. எந்த தொழிலாளியும் வசதியாக இல்லை. ஆனால் ஸ்ட்ரைக் அறிவித்தது என்பது மிகப்பெரிய பாதிப்பு. அதே சமயத்தில் தயாரிப்பாளர்கள் பாதிக்கிற அளவுக்கு சில தொழிலாளர்கள் நடந்து கொள்வதை வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த சினி டெக்னீஷியன் யூனியனை சார்ந்த ஒரு நிர்வாகி தான் இந்த ஸ்ட்ரைக்குக்கெல்லாம் காரணம். அந்த நிர்வாகி தான் தயாரிப்பாளர்களை மிக தரக்குறைவாக கேவலமாக பேசி அவமானப்படுத்துகிறார். கூலி உயர்வு என்பது பேசி தீர்த்து கொள்ளலாம். ஆனால் கூலி கொடுக்கிற தயாரிப்பாளர்களை அவமானப்படுத்துவது என்பது மிக மிக ஒரு மோசமான நிகழ்ச்சி. அதுதான் இப்போ மான பிரச்சனையாகி வேலை நிறுத்தம் அளவுக்கு வந்திருக்கு. ஆனால் தொழிலாளர் சங்க தலைவர் செல்வமணியும் தயாரிப்பாளர் சங்க தலைவர் விஷாலும் மற்ற நிர்வாகிகள்லாம் உட்கார்ந்து பேசி ஒரு 2 நாளுக்குள்ள அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பார்கள். நாளைக்கு அரசாங்கம் வேற கூப்பிட்டுருக்கு முத்தரப்பு பேச்சுவார்த்தை, அதில் கூட சரியாகலாம். இது எல்லாத்த விட ரஜினிகாந்தை நம்பி தொழிலாளர்கள் நேற்று வந்தாங்க. ரஜினிகாந்த் நேத்தே தலையிட்டு எல்லாரும் கூப்பிட்டு பேசியிருந்தா முடிஞ்சு போயிருக்கும். அவர் வந்து வேலை நிறுத்தம் என்று எனக்கு பிடிக்காத ஒரு வார்த்தைன்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டார். அவர் மீண்டும் இன்றைக்கு நேற்று நான் ஒரு வேண்டுகோள் வச்சிருக்கேன் ரஜினிக்கு. அவர் இன்னைக்கு கூட போட்டு பேசினா தொழிலாளர்களும் தயாரிப்பாளர்களும் ஒன்றுபட்டு சில பிரச்சனையை விட்டு கொடுத்து தொழில் செய்வார்கள். மற்ற பிரச்சனை பேச்சுவார்த்தை மூலமாக தீர்த்துக்கலாம். இதுதான் என்னுடைய கருத்து.
சார், விஷால் தரப்பினரிடமிருந்து செல்வமணி வந்து மன்னிப்பு கேட்டுட்டாங்க, கடிதம் அனுப்பிட்டாங்க. ஆனா விஷால் தரப்பினர் தானே அதுக்கான எந்த ஒரு சுமூகமான முடிவும் எடுக்காத நிலையில இருக்காங்க.
இல்லை, இந்த பேட்டா பிரச்சனை எல்லாம் இன்னும் தீராமல் இருக்க. டபுள் பேட்டா வாங்குறது, ட்ரெயினில் ஜர்னி பயணம் பண்ணுறதுக்கு டபுள் பேட்டா, வேலை செய்கிறதுக்கு ஒரு கேமரா ஸ்டடி கேம், அதுக்கு 10,000 ரூபா ஒரு நாளைக்கு வேலை செய்கிறது.
பேட்டா. ஆனால் ட்ரெயினில் இப்போ ஜர்னி ராத்திரியில் தூக்கிட்டு போகிறதுக்கு 20,000 ரூபா, போகிறதுக்கு வர்றதுக்கு 20,000 ரூபா. ஆக ஒரு கேமராவுக்கு 10,000 ரூபா ஒர்த், ஆனால் 40,000 ரூபா வேஸ்ட். நாங்கள் என்ன சொல்கிறோம், ஒரு பேட்டா கொடுக்குறோன்னு சொல்கிறோம். போகிறதுக்கு ஒரு பேட்டா, வர்றதுக்கு ஒரு பேட்டா. அதில் தான் இப்போ பிரச்சனை இருக்குது. ஆனால் அதெல்லாம் விரைவில் முடிஞ்சிடும், முடிஞ்சு சரியாயிடும்.
சார், இந்த FEFSI தொழிலாளர்கள் இல்லாம மற்றவர்கள் கூடயும் நாங்க வந்து தொழில் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரகாஷ் ராஜ் சொல்லியிருக்காரு. இதை பத்தின உங்களோட பார்வை என்ன? அப்படி பண்ணலாமா, இல்ல FEFSI தொழிலாளர்கள் கூட மட்டும்தான் வேலை செய்யணுமா?
FEFSI தொழிலாளர்கள் சினிமாவை நம்பி இருக்கவங்க, ஆண்டாண்டு காலமாக இதான் அவங்களுக்கு தொழில். அந்த FEFSI தொழிலாளர்களோடு விட்டுட்டு புது தொழிலாளர்களை வச்சுக்கிறதுல தப்பு கிடையாது. அந்த FEFSI தொழிலாளர்கள் முக்கியம். அதோட இப்போ புதுசு புதுசாக நிறைய பேர் தொழில் பயிற்சி பெற்று வர்றாங்க. நீங்கள் அவளை வச்சு வேலை வாங்குறதுலேயும் தப்பு கிடையாது. இப்போ ஹீரோக்களில் பழைய ஹீரோ இருக்கான், புதுசு புதுசாக ஹீரோ வந்துட்டுருக்கான், அவங்களையும் வச்சு தான் நாங்கள் படம் எடுக்கிறோம். அதுபோல் தொழிலாளர்களையும் பழைய தொழிலாளர்கள் வேலைக்கு வேணும், அதே சமயம் புது தொழிலாளர்களையும் வச்சு வேலை வாங்குறதுல தப்பு கிடையாது. கோர்ட்லேயே ஆர்டர் இருக்குது, யாரை வேணா வச்சு வேலை வாங்கலான்னு மன்சூர் அலிகான் போட்ட கேஸில் தீர்ப்பு இருக்குது. அதனால் வேலை வாங்கினா FEFSI தொழிலாளர் விட்டுடக்கூடாது, புதிய தொழிலாளர்களை வச்சு வேலை வாங்கலாம். இப்போ FEFSI வந்து தமிழை தவிர மற்ற மொழி எல்லா படங்களுக்கும் தொழிலாளர்கள் வேலை செய்யலான்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் தொழிலாளர் விட்டுட்டு வேலை செய்யலான்னு சொல்கிறத தப்பு கிடையாது. ஆனால் சொல்லக்கூடாது, சொல்ல மாட்டோம். எங்களுக்கு தொழிலாளர்கள் மிக முக்கியம்.